அண்ணே சென்னகரம்பட்டி மாடு கயிறு வாங்கலாமாண்ணே? ஓகே அண்ணே, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு அழைப்புதல் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற இருமதி துறை கருணாநிதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ இருமதி காளி முனியையா துணையோடு விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை அழைப்புதல் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற இருமதி துறை கருணாநிதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு பாசத்திற்கு அன்பான இருமதி துறை கருணாநிதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ இருமதி காளி முனியையா துணையோடு விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோஜாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவனை பெறுவதற்கு வாழ் ஒரு ஆள் கவனம். சீட்டியல் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துகள். காலையும் சிறந்த காலை. அப்ப நம்பர் ஜீரோ ஒன்பது காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப நம்பர் ஜீரோ ஒன்பது அப்ப காயம்பட்டா அப்ப நீங்க அப்ப இவரு சீட்டியல் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப நம்பர் ஜீரோ ஒன்பது சீட்டியல் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சென்னகரம்பட்டி அம்மாச்சி மகன் ரோஜா போய் வெற்றி பெற. அப்ப நம்பர் ஜீரோ ஒன்பது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. இப்ப நம்பர் ஜீரோ ஒன்பது ஃபர்ஸ்ட் எய்ட் மாட்ட விட்டுருங்க, கவனம். மாட்ட விட்டுருங்க, கவனம் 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 கவனம். அண்ணே கொஞ்சம் ஏமாத்தி மாட்டா இருக்குங்க, ஆளா இருக்குங்க. ஓகே விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சென்னகரம்பட்டி பாசத்திற்குரிய அன்பான இருமதி துறை கருணாநிதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நல்ல ஜோரா கைதட்டுங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, கவனம். இப்ப வாங்க. இப்ப நிசான் நிசான்.